Finish!
இரத்தம் சிந்தி அவர் மரித்தார். அவர் உலக இரட்சகர், சர்வ வல்ல மரணத்தையும் பாதாளத்தையும் இயேசுவே நீர் ஜெயித்தவராய் இருக்கிறீர் சுவாமி. வெளிப்படுத்தின விசேஷம் 1:18 சொல்லப்பட்ட வார்த்தையின்படி மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திறவுகோலை உடையவராய் நீர் இருக்கிறீர். ஆமா ராஜா, இப்பொழுதே அந்த சர்வ வல்லமைகளோட கரம் இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் இயேசுவின் நாமத்தினாலே இறங்கட்டும், இயேசுவின் நாமத்தினாலே. ஆமா ராஜா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று நீங்கள் சொன்னீங்களாப்பா. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீங்க. எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு வரப்பண்ண மாட்டேன். காரணம், நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர். அப்பா, நீர் எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். ஆமா ராஜா, எங்களை சுகமாக்கும் தெய்வம் நீங்க சுவாமி.
இப்பொழுதே இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா உம்முடைய கரம் இப்பொழுதே இறங்கட்டும். உச்சி முதல் பாதம் வரைக்கும் தேவ வல்லமை இறங்கட்டும் அப்பா. எப்படிப்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே அவைகள் நீங்கி போவதாக. எஸ்டடி எஸ்டடி தேவ வல்லமை இப்பொழுதே ஒவ்வொரு மனுஷனுடைய சரீரத்திலும் இறங்கட்டும். இதை கேட்கிற பொழுதே வந்திருக்கிற எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது அவைகள் எல்லாம் வெளியேறட்டும்.
எங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்ட எங்கள் தெய்வமே, மத்தேயு 8:17 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். ஆமா ராஜா இயேசப்பா, நீர் 2000 வருஷங்களுக்கு முன்பதாகவே உம்முடைய பிள்ளைகளுடைய நோயை நீர் சுமந்து தீர்த்தீர் சுவாமி. ஆமா ராஜா, நீர் ஏற்கனவே இந்த நோயை நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டீங்க. யாரெல்லாம் இதை அறிக்கை பண்ணுகிறார்களோ, என் வியாதியை என் இயேசு சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார், இந்த வியாதி என் சரீரத்தில் இருக்க முடியாது, இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறு என்று சொல்லி இப்பொழுது யாரெல்லாம் அறிக்கை பண்ணுகிறார்களோ, இயேசுவின் நாமத்தினாலே எந்த இடத்துல வியாதிகள் இருக்கிறதோ, எந்த இடத்துல வலிகள் இருக்கிறதோ, எந்த இடத்துல இயேசுவே தீராத வியாதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களோ, அந்த இடத்துல இப்பொழுது கரங்களை வைத்து பிள்ளைகள் ஜெபிக்கிற பொழுது இப்பொழுதே அவைகள் எல்லாம் சரீரத்திலிருந்து மறைந்து போகட்டும் அப்பா. ஒரு புதிய சுகம் உண்டாகட்டும், ஒரு புதிய பலன் உண்டாகட்டும், ஒரு தைரியம் உண்டாகட்டும், ஒரு சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. ஆமா ராஜா, மகிமையுள்ள தெய்வமே, நீர் சர்வ வல்லமையுள்ளவரப்பா. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற என் தெய்வமே, அமராஜா, உன்னதத்தில் வாசமாயிருக்கிற தெய்வமே, நீர் இந்த பூமிக்கு வருகிற பொழுது நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களில் நீர் வாசமாயிருக்கிறீரப்பா. உடைக்கப்பட்டு நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வியாதியின் நிமித்தமாக வருத்தப்பட்டு நிற்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. அமராஜா இயேசுவே, நீங்கள் சொன்னீங்களே, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன்னு சொன்னீங்க சுவாமி.
ஆமா ராஜா இயேசுவே, அப்பா பிதாவே, யாத்திராகமம் 23:25 படி இதை கேட்கிற பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவாராக இயேசுவின் நாமத்தினாலே. வியாதிகள் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமாப்பா இயேசுவே, நீங்கள் சொன்னீங்களே, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு நான் வரப்பண்ணேன், உன் பரிகாரிய கர்த்தர் நானே. ஆமா ராஜா, மகத்துவமுள்ள தெய்வமே, அப்பா பிதாவே, உம்முடைய செட்டைகளின் மறைவில் உம்முடைய பிள்ளைகளை நான் கொண்டு வருகிறேன் அப்பா. ஆமாராஜா, உம்முடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் உண்டு, உம்முடைய செட்டைகளுக்குள்ளாக பாதுகாப்பு உண்டு, பலன் உண்டு. ஆமாராஜா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் மறையட்டும். உம்முடைய செட்டைகளின் நிழலுக்குள் உம்முடைய பிள்ளைகளை மறைத்து வைப்பீராகப்பா. ஆமாராஜா, மல்கியா 4:2 நீங்கள் சொன்னீங்களே, ஆமாராஜா, என் நாமத்துக்கு பயந்து இருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இயேசுவின் நாமத்தினாலே இதை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் நான் இப்பொழுதே சுகமளிக்கிற வல்லமையை நான் பேசுகிறேன். சுகம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக. காயம் கட்டப்படட்டும் அப்பா. உடைக்கப்பட்டு நிற்கிற இந்த வியாதியினாலே இயேசுவே உடைந்து போய் நிற்கிற பிள்ளைகளுடைய காயங்கள் கட்டப்படட்டும். இதயத்தில் இருக்கிற காயங்கள் மறைந்து போகட்டும். சரீரத்தில் எந்த மாதிரியான வியாதியாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினாலே அவைகள் எல்லாம் இப்பொழுது வெளியேறட்டும் அப்பா. ஓ ரிபதலபா சிக்கலபா ரிவிலியான் துனதி தேவ மகிமை இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளையும் ஆளுகை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானோருடைய வல்லமை இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதற்காக நன்றி. பிசாசுகள் இப்பொழுதே அலறி வெளியேறுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். வியாதிகள் இப்பொழுது சரீரத்திலிருந்து மறைந்து போவதற்காக நன்றி செலுத்துகிறேன். கட்டிகள் மறைவதற்காக நன்றி. இரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இப்பொழுதே சுகமாவதற்காக நன்றி அப்பா. அமராஜ், இதை கேட்ட பிள்ளைகள் விசுவாசத்தோடு இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் குணமாக்கி கொண்டிருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறேன். நடக்க முடியாத கால்கள், பலனற்ற கால்களிலே இப்பொழுது கரடுகளிலும் ஜீவன் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தள்ளாடுகிற முழங்கால்களை நிமிரச் செய்கிற என் தேவனே அப்பா பிதாவே, எலும்புகளுக்குள்ளே இப்பொழுதே உம்முடைய வல்லமை இறங்குவதற்காக நன்றி. எலும்புகளுக்குள்ளும் எலும்பு மஞ்சங்களுக்குள் இப்பொழுதே உம்முடைய மகிமை இறங்குவதற்காக நன்றி அப்பா. நரம்புகளிலே பிரச்சனை இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நரம்பு மண்டலங்கள் இப்பொழுதே ஜீவன் உண்டாகட்டும் அமராஜா. சதை பிடிப்புகள் சதையில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். மாம்சத்தில் எந்த பலவீனங்கள் இருந்தாலும் சரி, கர்த்தரே என் பலன் என்று பிள்ளைகள் சொல்லுவார்களாக. கர்த்தரே என் பலன், இயேசுவே என் பலன் என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது அறிக்கை பண்ணுவார்களாக. ஆமாராஜா, இயேசுவே நீரே என் பலன் என்று தாவீது சொன்னது போல கர்த்தர் தான் என் பலன், இயேசப்பா நீங்க தான் பலன் அப்பா. ஆமாராஜா, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும்.